இந்த சத்ரு சம்ஹார யாகத்துக்கு வந்திருந்த அனைவருக்கும் ஒரு நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த வீடியோ நம்ம பதிவு செய்கிறோம். உண்மையிலே ஒரு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாற்றத்தை பார்த்துட்டு வரோம். நிறைய பேருக்கு நிறைய பலன்கள், நிறைய தடைகள் உடைந்து காரிய வெற்றி அடைவதை நாம் கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். சூரியன் உதயமான பிறகு முழு எலும்பிச்சை பழம் நல்லா பழுத்த பழமா வாங்கி வச்சு தொடர்ந்து 7 நாட்கள் பூஜை செய்யணும். பூஜைனா என்ன? ஊதவத்தி காட்டுங்க, கற்பூர ஆரத்தி காட்டுங்க, ஒரு பூ வைங்க. திருவிழாக்கு வந்திருந்த அனைவருக்குமே கோடான கோடி நன்றிகள். அந்த முருகப்பெருமான் எம்பெருமானின் கருணை அனைவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அனைவருக்கும் நன்றி. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு, உள்ளூர் கிராம மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பித்து முருகனின் திருவருளை முழுமையாக பெற்று சென்ற அனைவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோ எதுக்குன்னா, உண்மையிலே நேற்று நடந்த இந்த சத்ரு சம்ஹார யாகத்துக்கு வந்திருந்த அனைவருக்கும் ஒரு நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த வீடியோ நம்ம பதிவு செய்கிறோம். உண்மையிலே ஒரு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாற்றத்தை பார்த்துட்டு வரோம். நிறைய பேருக்கு நிறைய பலன்கள், நிறைய தடைகள் உடைந்து காரிய வெற்றி அடைவதை நாம் கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அதனால இந்த வருஷம் வந்தவங்களுக்கும் நிச்சயமா நிறைய நல்லது நடக்கும். நிறைய விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்க போது, நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு திருமணம், குழந்தை பேரு, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முடக்கங்கள்லாம் உடைந்து மாபெரும் முருகனின் கருணையினால் அவர்களுக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய சாதனைகளை புரிய போறீங்க. அடுத்த வருஷம் நீங்க வரும்போது பெரிய வெற்றியோட தான் வருவீங்க. அதுல எந்த விதமான துளியளவு மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது வந்து இந்த எலும்பிச்சை பழம் நேற்று சொல்லியிருப்பேன், இருந்தாலும் வீடியோ பதிவு பண்றேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் உடனே இன்னைக்கு உட்காந்து இந்த வீடியோ நம்ம பேசுகிறோம். யாரெல்லாம் சிகப்பு கலர் ஜாக்கெட் வீட்டில் மிளகாய் தூள் எடுத்துருந்தீங்களோ, சூரியன் மறைந்த பிறகு முழு பழமாக இல்லாத ஒரு ஆஃப் செங்காயாக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை வாங்கி அந்த ஜாக்கெட் பெட் மேலே வச்சு தொடர்ந்து 7 நாட்கள் பூஜை செய்து கொண்டு வாருங்கள். அது அப்படியே இருக்கட்டும். சில பேருக்கு அழுகிவிடும். அது தீய சக்திகள், செய்வினை பிரச்சனைகள், கந்திருஷ்டிகள் இருப்பவர்களுக்கு அழுகிவிடும்.
இல்லை 7 நாள் முடிஞ்சு ஒரு மாதம் ஆகியும் அது வந்து நல்லா அழுகாம தான் இருக்குது அப்படின்னா நல்லா காய்ந்த பிறகு அதை எடுத்துன்னு போய் ஓடுகின்ற நீர்லேயோ கடல்லையோ சேர்த்துருங்க. அந்த ஜாக்கெட் பிட்டை நீங்கள் தச்சு போட்டுக்கலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேமாரி மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டில் எடுத்துகிட்டு வந்தவங்க அனைவருமே சூரியன் உதயமான பிறகு முழு எலும்பிச்சை பழம் நல்லா பழுத்த பழமாக வாங்கி வச்சு தொடர்ந்து 7 நாட்கள் பூஜை செய்யணும். பூஜைனா என்ன? ஊதவத்தி காட்டுங்க, கற்பூர ஆரத்தி காட்டுங்க, ஒரு பூ வைங்க, இறைவனே அங்கே குடியிருக்காருன்னு நினச்சி வணங்கிட்டு வாங்க. வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டு எடுத்துகிட்டு வந்தவங்க அனைவருமே ஆன்மீகத்திலும் குருவை தேடி போகிறவங்களும் ஞானத்தை தேடி முக்தியை தேடி போகிறவங்களும் இருக்கிறதுனால இறைவனே அவங்க கூட இருக்கிறவங்க தான் நீங்கள் நினச்சிக்கிங்க. வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டு எடுத்துகிட்டு வரணும் வந்தவங்களுக்கு நீங்கள் பழத்தெல்லாம் வாங்கி வச்சு பூஜை பண்ண வேணாம். இறைவன் எப்பொழுதுமே உங்களை காப்பார். நீங்கள் உழவார பணி, ஆன்மீக தொண்டு, பொது சேவையில் நிறைய ஈடுபடுங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயம் மாறும். ஒருத்தர் ஒரு வருஷம் வந்து சுபகாரியம் நடக்கணும்னு வருவார், இன்னொரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் உடையணும்னு வருவார். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமாக நிறைய பேருக்கு மாறும். வாழ்க்கையிலேயே நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். திருவிழாக்கு வந்திருந்த அனைவருக்குமே கோடான கோடி நன்றிகள். அந்த முருகப்பெருமான் எம்பெருமானின் கருணை அனைவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் எந்த விதமான துளியளவு சந்தேகமும் இல்லை அப்படின்னு நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனால் அனைவரும் நல்லபடியாக வீட்டுக்கு ரீச் ஆயிட்டீங்களா? நேற்று எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் உங்களுக்கு என்னென்ன வசதி பண்ணணுமோ, ஏன்னா நிறைய பேர் கூட்டத்தில் நின்று பார்க்க முடியாதுன்ட்டு தான் எல்இடி டிவி நிறைய வச்சோம், ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி. அப்புறம் அன்னதானமும் போன வருஷத்துக்கு மாதிரி கியூவில் நிற்க முடியாது அப்படின்ட்டு 4-5 இடத்துல பிரித்து தான் நம்ம மேக்சிமம் எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அப்படி பண்ணியிருக்கோம். அதில் ஏதோ ஒரு சில நிறை குறைகள் இருந்தாலும் அதை இன்னும் சரி செய்து அடுத்த வருஷத்துல இன்னும் நம்ம சிறப்பாக பண்ணலாம். அதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் அதை மன்னித்து இந்த திருவிழாவுக்கு வந்ததுக்கு நன்றியை சொல்கிறேன். அதை அந்த நன்றியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.